ஃபஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான ஃபிஷ்ஷு, அதாவது மத்தி மீனில் ஒரு குழம்பு.
சூப்பர்.
எல்லாத்துக்கும் ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு சீ ஃபுட்டு. அதுவும் பர்டிகுலராக மீன் குழம்புல மத்தி மீன் வந்து ரொம்ப என்றைக்குமே ஒரு தனி ஸ்பெஷல் தான்.
ஓகே,
அது ஒரு சிம்பிளாக எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம்.
சூப்பர். சமைக்க தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துட்டு வந்துருங்க.
மத்தி மீன் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: சுத்தம் செஞ்ச மத்தி மீன் 1/2 கிலோ, நல்லெண்ணெய் 5 டேபிள் ஸ்பூன், கடுகு 1.5 டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிது, வெந்தயம் 1 டீஸ்பூன், பச்சை மிளகாய் 4, மிளகாய்த்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன், அரைச்ச தக்காளி 3 நம்பர், புளி எலுமிச்சை அளவு, பூண்டு 10 பல், சின்ன வெங்காயம் 15 நம்பர், மல்லித்தூள் 3 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, மாங்காய் அரை நம்பர்.
இன்கிரீடியன்ட்ஸ் என்னன்னு பார்த்தாச்சு. சமைக்க ஆரம்பிச்சிடலாமா செஃப்? ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஓகே
ஆக்சுவலாக அது வந்து ஃபஸ்ட்டு வந்து மத்தி மீன் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்.
ஓகே, சூப்பர்.
அதாவது நம்ம மீன் குழம்புலேயே வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஃப்ளேவர் உள்ள ஒரு மீன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ஏன் அப்படி?
அதாவது சின்ன மீன், இதில் முள் நிறையா இருக்கும்.
ஓகே,
அதே மாதிரி இதில் அந்த ஃபிஷ்ஷோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஃபிஷ் டேஸ்ட் நல்லா இருக்கும். ஓகே
டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் அந்த வாசனை இருக்குல்ல, அது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஓகே ஓகே,
ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபிஷ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
சூப்பர்.
தென் அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். தென் அப்புறம் ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் இதுக்கு பயன்படுத்துகிறோம்.
ஓகே, வேற என்ன போடக்கூடாதா?
வேற என்ன,
தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய்.
அதாவது ஒவ்வொரு எண்ணெய் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். நான் உனக்கு கிளியர் பண்ணிடுறேம்மா.
Okay okay chef.
என்ன சூடானோன்னே உனக்கு கிளியராக ஒரு லைட்டாக ஒரு லைவாக ஒரு காட்டு காட்டினா ஆப்பேன்.
Okay ஓகே, எனக்கு ஒரு பிரீஃப் சொல்லி கொடுத்துருங்க.
ஆமாம்,
ஓ, நீங்க அப்படி சொல்ல வரீங்க, எனக்கு சூடு வைக்க போறேன்றீங்களா?
ஆக்சுவலாக என்னென்னா நம்ம ஜென்ரலாக சீ ஃபுட் அப்படின்னாலே வந்து நம்ம கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணுவோம்.
ஓகே
இப்போ கிராபு, ப்ரானு எதாக இருந்தாலும்.
ஓகே
பட் நம்ம புளி சேர்க்குறோம்னா எந்த குழம்புலனா புளி ஆட் பண்ணுறோமோ அதில் வந்து நம்ம நல்லெண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டு ஃப்ளேவர் எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு ஹெல்த்தியானதும் கூட.
ஓகே, சூப்பர். எல்லாருமே நோட் பண்ணிக்கோங்க.
நோட் பண்ணிக்கோ, நீ நோட் பண்ணிக்கோ.
நோட் பண்ணிட்டேன். ஓகே
தென் கடுகு, இதுக்கு கடுகு சேர்த்துக்கிறோம். அடுத்ததாக வெந்தயம்.
Okay chef.
கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறோம். கரெக்டாக பொரிஞ்சு வருது. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
Okay chef. ஏன் வெட்டாம போடுறீங்க?
அதாவது இது குழம்போட சாப்பிட்றப்ப இந்த சின்ன வெங்காயம் கூட வந்து அந்த மீன் டேஸ்ட் இருக்கும்.
Okay okay chef.
Slice பண்ணி போடலாம், அது ஒரு மாதிரி, அது ஒரு டேஸ்ட்டு, இது ஒரு டேஸ்ட்டு. உன்னோட Question எல்லாமே எனக்கு மலைக்க வைக்கிது.
Okay.
அப்படியே
அது ஏன்னா செஃப், என்ன மாதிரி தான் நிறைய பேர் இப்ப இருக்காங்க.
இருக்காங்க.
அதனால எல்லாருமே கத்துக்கணும் இல்லையா? ஸோ என்னோட கேள்வி எல்லாருமே வரும். அதனால அந்த நம்பிக்கையோட நான் அந்த கேள்வியை கேட்கிறேன்.
இல்லை கற்றுக்கலாமா?
Okay chef,
நீ ஏதாவது ட்ரை பண்ணியிருக்கியா? நீ
ட்ரை பண்ணியிருக்கேன் செஃப். நான் போக போக சொல்றேன் என்னென்ன ட்ரை பண்ணியிருக்கேன்ட்டு.
ஆன்லைனில் ட்ரை பண்ணியிருப்பீங்க.
அதுவும் தான் இனிமே ஆனா ட்ரை பண்றேன்.
ம், ஓகே.
அடுத்ததாக நம்ம பச்சை மிளகா, அப்புறம் பூண்டு.
ஆனியன்னா ப்ரௌன் ஆகும்னு சொல்லுவாங்க. ப்ரௌன் ஆகிட்ட பிறகு போடணுமா இல்லைன்னா?
அது ஒவ்வொரு ரெசிபி ஒவ்வொரு மாதிரிமா.
Okay chef.
அதாவது எப்படின்னா, இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு சொன்னீங்களே, இப்போ ஒரு சில இதெல்லாம் அரைச்சி போடுவோம், ஒரு சில ஸ்லைஸ் பண்ணி சேர்ப்போம்.
ஆ ம் ம்
ஸ்லைஸ் பண்ணி சேர்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அந்த கடிப்படுறப்ப அது ஒரு டேஸ்ட் இருக்கும்.
ஓகே.
அரைக்கிறப்ப அது சுப்ரீம் பீஸாகவே ஆயிரும்.
ஆமாம்,
இந்த மாதிரி நம்ம முழுசாக நம்ம சேர்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஷ்ஷோட ஸ்டாக் எல்லாமே இறங்கி அந்த ஃபிஷ்ஷோட டேஸ்ட்டு அதுக்கு ஈக்குவலாக இருக்கும். அது மாதிரி தான்.
அப்சர்வ் ஆகிடும்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
அது மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு கட்டிங்லேயுமே வெஜிடபிள்ஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கட்டிங்லேயும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்குது.
கட்டிங்ல ஃப்ளேவர் டேஸ்டா?
ஆமாம், டேஸ்ட் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் இருக்கும். ஃப்ளேவர் இல்லை, டேஸ்ட்.
ஓகே, டேஸ்ட். ஓகே.
அது முன்ன பின்ன நீங்கள் கிச்சனில் ஆக்சுவலாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நீ முன்ன பின்ன கிச்சன் போய் ஏதாவது எட்டி பார்த்துருந்தீங்கன்னா தெரியும்
காய்கறி வெட்டினா கை வெட்டிக்கும் செஃப்.
இல்லை?
ஆமாம் செஃப், வலிக்கும் இல்லையா? அப்புறம் ரத்தம் வரும். அப்புறம் வந்து வெங்காயம் வெட்டினா அழுக வரும். அதுக்காக போக மாட்டேன்.
அது வெங்காயத்துக்கு தான் வரும். அது நீ வெட்டினு வச்சுக்கோ, ரொம்ப கஷ்டம்தான். ஓகே, தென் அடுத்தது நம்ம இந்த தக்காளி அரைச்சிருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக நம்ம அதை அரைச்சிக்கிறோம்.
ஓ
அரைச்சி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன்.
செஃப், நாட்டு தக்காளியா நார்மல் தக்காளி?
நம்ம ஊரில் என்ன தக்காளி இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கலாம்.
Okay chef.
But அதாவது நாட்டு தக்காளினா நம்ம 3 தக்காளி சேர்த்துருக்கோம்.
ஓகே
இப்போ சேலட் டொமேட்டோ அப்படின்னா உங்களுக்கு அந்த புளிப்புக்கு தகுந்த மாதிரி 1-2 எக்ஸ்ட்ரா சேர்த்தோன்னா பெட்டராக இருக்கும்.
okay chef. இந்த கேள்வி இருக்கும் இல்லையா செஃப்?
இருக்கு. ஆமாம் ஆமாம்.
ஆ
நீங்கள் உடனே இன்றைக்கி ஆக்சுவலாக ஜென்ரலாக வந்து இன்றைக்கி பார்த்தாங்க, ரெசிபி பார்த்தாங்கன்னா இன்றைக்கே போய் ட்ரை பண்ணிடுவாங்கல்ல,
ஆமா, ஏன்னா நான் கேட்குற கேள்வியிலே ஓகே இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தணும், ட்ரை பண்ணிடுவேன்.
ட்ரையல் பார்த்துருவீங்க.
ஆமா.
அப்படிங்கிறப்ப அப்படி தான் இருக்கும். ஓகே, தென் இதுக்கு வந்து மிளகாய்த்தூள்,
ஓகே செஃப்.
அடுத்ததாக மல்லித்தூள்,
ஓகே.
இதுக்கு தேவையான உப்பு. அடுத்தது வந்து நம்ம காரம் சேர்த்துட்டோம்.
ம் ஓகே.
தென் புளியும் சேர்த்துருவோம். ஸோ உப்பு, புளி, காரம் எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்
ஈவன் நம்ம மார்னிங் இட்லியிலேருந்து தோசையிலேருந்து ரைஸ் நல்லா சுட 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 ரைஸு வித் குழம்பு சாப்பிட்டீங்கன்னா சும்மா அட்டகாசமாக இருக்கும். தென் இது டவுட் இல்லைனா தானே ஆச்சரியமே சொல்லு.
ஓகே செஃப், எனக்கு ஒரு டவுட்டு. இல்லை, ஏன் மீன் குழம்பு மட்டும் அடுத்த நாள் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க?
ஆக்சுவலாக அதில் இருக்க ஸ்டாக் எல்லாமே இறங்கி நல்லா அதோட ஜூஸ் எல்லாமே இறங்கி அது நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஃப்ளேவர், ஸ்ட்ராங்கான டேஸ்ட் கிடைக்கும்.
ஓகே
தென் அந்த உப்பு புளி காரம் சொன்னால் அது எல்லாமே ஃபுல்லாக இறங்கி ஒரு நல்ல டேஸ்ட், அதனால் அப்படி சொல்லுவாங்க. ஈவன் இதில் வந்து நம்ம கோகனட் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அடுத்த நாள் யூஸ் பண்ண முடியாது.
ஓகே செஃப். ம் ம்
நம்ம ஜென்ரலாக வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ணல, வெறும் தூள் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே
அப்படிங்கிறப்ப இது நல்லா கொதிக்க வச்சுட்டோம் அப்படின்னாலே உங்களுக்கு அடுத்த நாள் தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
அடுத்ததாக வந்து புளி தண்ணி.
ஜென்ரலாக வந்து நம்ம மீன் வகையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பிட்றதுக்கு ஒரு கஷ்டமான மீன் தான் இந்த மத்தி மீனுங்கிறது.
ஓகே ஓகே. ஏன்?
சார்டைன்னு சொல்லுவாங்க. நிறைய முள் இருக்கும்.
ஓகே okay ஓகே
சின்ன சின்ன மீன், அதுக்குள்ளார நிறைய முள் கலந்து இருக்கும். பட் நல்ல ஒரு சத்தான ஒரு மீன், சூப்பர் பவர் உள்ள ஒரு மீன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு தடவை நீங்கள் ட்ரையல் பார்த்துட்டீங்க, ட்ரை பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக விடவே மாட்டீங்க.
okay
உங்களுக்கு ஆக்சுவலாக பர்டிகுலராக பிரெயினுக்கு ரொம்ப நல்லது. நீங்கன்னா நிறையா சாப்பிட்லாம்.
okay chef.
தென் அப்புறம் அந்த ப்ரெஷர், ப்ளட் ப்ரெஷர் இருக்குல்ல, அதை கண்ட்ரோல் பண்ணும்.
ஆ ஓகே. இந்த ஃபிஷ்ல இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு.
ஆமாம் ஆமாம், அவ்வளோ நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது.
ஓகே.
தென் இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டோம். இது நல்லா ஒரு கொதி வந்தோடனே லாஸ்ட்டாக வந்து நம்ம இந்த சுத்தம் செஞ்ச ஃபிஷ்ஷு, அதுக்கப்புறமேட்டு இந்த மாங்காவும் சேர்த்துக்கிறோம்.
மாங்காய் சேர்த்தா இன்னும் புளிப்பாயிடாது?
லைட்டாக புளிப்பாகும்.
லைட்டா. ஓகே
நம்ம ஆக்சுவலாக வந்து இதில் வந்து புளிப்பான மாங்காய் சேர்க்குறோம் அப்படின்னா நம்ம புளித்தண்ணியோட அளவு வந்து நம்ம கம்மி பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஓகே,
இன்கேஸ் நம்ம ரெண்டுமே சேர்த்துட்டா ரொம்ப புளிப்பாயிடும்.
ஆமாம். தென் கொதி வந்துருச்சு. தென் அடுத்தது இந்த குழம்போட ஹீரோ அவர் தான், அவர் ஆட் பண்ணிக்கிறோம்.
செஃப்
சொல்லுங்கம்மா.
இல்ல செஃப், நீங்க ஏன் செஃப் நான் ஒரு கேள்வி கேட்குறேன், ஐயோ சொல்லுங்கம்மா அப்படின்றீங்க.
வேணாம், சரி கேட்காதம்மா அப்படின்னு சொல்லட்டுமா?
கேட்க வேணாமா? அப்படி சொல்லக்கூடாது, கேளுமா அப்படி ஈகரா கேட்கணும்.
ம், கேளு கேளு கேளு. ம்,
ஈகரா. நான் ஒரு சூப்பரான கேள்வி வச்சிருக்கேன்.
அடுத்ததாக நம்ம மாங்காய்
பாதி பாதியா வெட்டி போடலாமே, பாதி பாதியா வெட்டி போடலாமே செஃப்.
நம்ம அப்படிதான் வெட்டி போட்டிருக்கோம்.
இன்னும் பாதியா?
Okay, good. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்கோம்.
ம்
உங்களுக்கு இந்த மீன் மாங்காய் ரெண்டுமே வந்து ஒரே டயத்தில் குக் ஆயிரும். ஸோ மிதமான சூடு, ஸோ ஸ்லோ ஃப்ளேமில் கரெக்டாக ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் மிதமான சூட்டில் வேக வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக குழம்பு ரெடி ஆயிரும்.
ஓகே
இப்போ கேளுங்க, உங்களோட டவுட் எல்லாம் கேளுங்க பார்ப்போம்.
ஓகே. ஃபர்ஸ்ட் இப்போ மாங்காவை வந்து நம்ம துருவி போடலாமா?
திருவி போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அது வந்து ஒரு இப்போ தேங்காய் அரைச்சி போட்டால் எப்படி இருக்கும், அது ஒரு மாதிரி டேஸ்ட் ஆயிரும்.
ஓகே ஓகே. ஏன்னா அப்புறம் மாங்காய் டேஸ்ட் மட்டுமே தெரியற மாதிரி இருக்குமா?
அதாவது டெக்ஸ்சர் இல்லை டெக்ஸ்சர், அதோட டெக்ஸ்சர் மாறும். இதோட கன்சிஸ்டன்சி, டெக்ஸ்சர் எல்லாமே மாறும்.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி துண்டாக சேர்க்குறப்ப எப்படி சின்ன வெங்காயத்தில் இந்த மீனோட ஃப்ளேவர், மீனோட டேஸ்ட் இருக்கும்னு சொன்னால் அதே மாதிரி இந்த மாங்காலையும் இருக்கும்.
ம் ம்
அந்த ஃபிஷ்ஷில் மட்டும் இருக்காது, இதில் சுற்றி இருக்கிற எல்லாத்துலேயுமே இந்த ஸ்டாக் இறங்கி ரொம்ப சூப்பராக இருக்கும். அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம மூடி போட்டுடலாம். ஸோ மூடி போட்டாச்சு. கரெக்டாக ஒரு மிதமான சூடு, ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வெயிட் பண்ணோம் அப்படின்னா குழம்பு ரெடி ஆயிரும்.
5 minutes. ஓகே.
இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு பெருசாக அந்த அரவை கிடையாது, நிறைய தேங்காய் அரைக்கணும், வேறு எதுவுமே நம்ம கிரைண்டிங் எதுவுமே கிடையாது. ரொம்ப Simple தான்.
Simple dish.
இதில் அந்த ஃபிஷ்ஷு தான் வந்து டாமினேட் பண்ணும். அதோட ஃப்ளேவர், அதோட டேஸ்ட்டு எல்லாமே, அதோட அரோமா ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். தென் நம்ம ப்ரெசென்ட் பண்ணிடலாம்.
மீன் குழம்பு வாசனை கபங்கமன் வருது.
ம், கம கமன்னு சொல்லுங்கள்.
கம கமன்னு.
கம கமன்னு வருது. அது 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. மிதமான சூடு, பர்ஃபெக்ட், ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு.
சூப்பர்.
நம்மளோட வா மூமெண்ட்.
சூப்பர் அருமையாக ரெடி ஆயிடுச்சு.
சூப்பர்.
தென் ஆஃப் பண்ணிடுறேன். நம்ம ப்ரெசென்ட் பண்ணிடலாம்.
ப்ரெசன்டிங் டைம் வந்தாச்சு இல்லை செஃப்?
வந்துருச்சு. மத்தி மீன் குழம்பு எப்படி செய்கிறங்கிறத பார்த்துடலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்து கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு வதக்கிட்டு அதோட தக்காளி கரைசல் சேர்த்து வதங்கினோன்னே மிளகாய்த்தூள், மல்லித்தூள், உப்பு சேர்த்து வதக்கி புளிக்கரைசல் சேர்த்துட்டு ஒரு மிதமான சூட்டில் 5 நிமிஷம் வேக வச்சு கடைசியாக மீன் மாங்காய் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மிதமான சூட்டில் வேக வச்சோன்னா சுவையான மத்தி மீன் குழம்பு தயாராகிடும்.
மத்தி மீன் குழம்பு ரொம்பவே செம்மையாக வந்திருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு எனக்கு ரொம்பவே ஆசையாக இருக்குது.
ஆமாம்,
நம்ம ரைஸோட சாப்பிட்லாம், இட்லியோட சாப்பிட்லாம், எது கூடலாம் சாப்பிட்லாம் மீன் குழம்பு.
அதாவது ஆல் டைம் ஃபேவரட் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே, இடியாப்பம்.
இட்லி, தோசை, இடியாப்பம், ஆப்பம். ஆமாம், இடியாப்பம், ஆப்பம், ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு சூப்பரான காம்பினேஷன் இது.
ஓகே.
ரொம்ப சிம்பிளி ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.